ஒருமுறை கைலாயத்தில் பார்வதி தேவி ஸ்நானம் செய்ய செல்கிறார். அதற்காக மஞ்சளை குழைத்து அதை தன் கைகளில் தேய்த்து கொண்டிருக்கும் போது சிவபெருமானுக்கு நந்தியைப் போல தனக்கும் தான் சொல்வதை எல்லாம் கேட்கும் ஒரு மகன் வேண்டும் என்று நினைக்கிறார். உடனே தான் வைத்திருந்த மஞ்சளை கொண்டு அழகிய உருவம் செய்து உயிர் கொடுத்து விநாயகர் பெருமானை தோற்றுவித்தார். விநாயகரிடம் தான் குளித்துவிட்டு வரும் வரை எவரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது என்று சொல்லிவிட்டு செல்கிறார் பார்வதி தேவி. அவர் சென்ற சிறிது நேரத்தில் வெளியே சென்ற சிவபெருமான் கைலாயம் வந்தார். பார்வதி தேவியை காண வந்தவரிடம், நான் அன்னை பார்வதி தேவியால் உருவாக்கப்பட்டவன், அவர் அனுமதி இல்லாமல் எவரும் உள்ளே செல்ல முடியாது என்று வாசலில் தடுத்து நிறுத்துகிறார் விநாயகர். தான் யார் என்பதை எடுத்து சொன்னாலும் உள்ளே செல்ல அனுமதிக்காத விநாயகரை கண்டு கோபம் கொண்ட சிவபெருமான் அவரது தலையை திரிசூலத்தால் துண்டித்து விடுகிறார். அப்போது அங்கே வந்த பார்வதி நடந்ததைக் கண்டு கோபம் கொள்கிறார். அவரை சமாதானம் செய்த சிவபெருமான் வடக்கு நோக்கி தலை வைத்து தூங்கிக் கொண்டிருக்கும் உயிரினத்தின் தலையை வெட்டி கொண்டு வரும்படி தன் கணங்களுக்கு உத்தரவிட்டார். அவ்வாறே கணங்களும் வடக்கு நோக்கி தலை வைத்து தூங்கிக் கொண்டிருந்த ஒரு யானையின் தலையை வெட்டி வந்து சிவபெருமானிடம் கொடுத்தனர். சிவபெருமான் விநாயகரது உடலுடன் யானை தலையை பொருத்தினார். பூத கணங்களுக்கு அவரை தலைவனாக்கி மகிழ்ந்தார். அனைத்து மங்கள நிகழ்ச்சிகளின் தொடக்கத்திலும் விநாயகர் முழு முதற் கடவுளாக வழிபடப்படுவார் என்று வரம் கொடுத்தார். விநாயகர் என்றால் தனக்கு மேலே வேறொரு தலைவன் இல்லாதவன் என்று பொருள். கணங்களின் தலைவனான கணபதியை உள்ளன்போடு வணங்குபவர்களுக்கு வருகின்ற துன்பங்கள், துயரங்கள், இடர்கள், இடையூறுகள் அனைத்தும் விலகி ஓடும். இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துகள்.